புதுச்சேரியில் லேசான சீற்றத்துடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் நேற்று முதல் காற்று வீசி வந்த நிலையில் நள்ளிரவு முதல் மிதமான மழை விட்டு விட்டு பெய்து வந்தது. குறிப்பாக கடந்த 2 மணி நேரத்துக்கு முன்பாக மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. புதுச்சேரியினுடைய கடற்கரை பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய பகுதிகளில் அங்கே கடற்கரையில் இறங்கக்கூடாது என பல்வேறு எச்சரிக்கைகளும் மற்றும் காவல்துறையிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகின்றன. தற்போது நாம் அந்த புதுச்சேரியினுடைய கடற்கரையை சுற்றி உள்ள மேகக்கூட்டங்களின் கழுகு பார்வைகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது அந்த பகுதி முழுவதும் கடல் லேசான சீற்றத்துடனும் மற்றும் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இந்த காட்சிகள் தற்போது நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இதனை நம்ம பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் காரணமாக பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வந்த நிலையில் கடற்கரை மற்றும் மீனவ கிராமங்களில் பாதுகாப்பாக இருக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வருகின்றன. தற்போது புதுச்சேரியில் லேசான மழையானது தொடங்கி தற்போது தொடர்ந்து பெய்து வருகிறது. ஆனால் கடற்கரை பகுதி முழுவதும் சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது என தடுத்து வருகின்றன. மேலும் கடல் பகுதியிலும் அவர்கள் இறங்குவதற்கு அனுமதி தடை செய்யப்பட்டு மேலே அவர் வருகளை திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றன. கடற்கரை பகுதி மட்டுமல்லாமல் நகர பகுதிகளிலும் மற்றும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் கூட இடங்களிலும் கூடாமல் பொதுமக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக செல்ல அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. மழைக்காலங்களில் பொதுமக்கள் தங்களை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது புதுச்சேரியினுடைய கடற்கரை சாலையினுடைய அந்த மேகக்கூட்டங்களோடு கடற்கரையினுடைய சீற்றங்களுக்கான கழுகு பார்வை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.